எனது பெயர் வள்ளியப்பன். நான் இந்தியாவின் கார்பரண்டம் யூனிவர்சிட்டி என்ற கம்பெனிக்கு என்ஜினியராக சீனாவில் பணிபுரிகிறேன். என்னுடைய சீன சீன மக்கள் பேரவையின் அறுபதாம் ஆண்டு நிறைவுக்கு எனது வாழ்த்துக்கள். நான் இந்த மக்கள் இந்த கூட்டம் பற்றி கூட்டம் என்று சொன்னவுடன் என் மனதுக்கு நினைவிற்கு வருவது முதலீடு. நம்ம ஃபாரினர்ஸ் வந்து இந்த கண்ட்ரியில வந்து முதலீடு செய்வது என்பது அவ்வளவு எளிதான காரியமாக இல்லை. இப்ப உதாரணமாக நான் பணிபுரிகின்ற இடத்திலேயே வீடு வாங்கலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு வந்து மக்கள் இந்த கண்ட்ரியை வந்து ஃபாரினர்ஸ்க்கு அலோவ் பண்றது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எனக்கு புரியல, எனக்கு சரியா தெரியல. இதுக்கான கரெக்டான பாலிசி தெரிஞ்சாக்க we can invest அந்த ஹவுசஸ், அந்த அசையும் சொத்து, அசையா சொத்து, இந்த மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட் பண்றதுக்கு வசதியா இருக்கும். அது போக ஃபாரினர்ஸ் வந்து கம்பெனி இங்க ஆரம்பிக்கும் போது முதலீடு முதலீடு பண்றதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஈஸியா இன்வெஸ்ட் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால அதை கொஞ்சம் தளர்த்தி ஃபாரினர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு அது வசதி செய்து கொடுத்தால் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த கண்ட்ரிக்கு வர சான்சஸ் நிறைய இருக்கு.